Hello viewers, welcome to Tamil Electrical Info. இப்போ ஏற்படுற இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எல்லாருமே ஏசி வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வாங்குறோமோ இல்லையோ, கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்மளை வாங்க வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஏசி வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அஞ்சு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மெயின் சந்தேகம் என்னென்னா, எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஏசியை வாங்குறது அப்படிங்கிறது. இப்போ த்ரீ ஸ்டார் ஏசி பெட்டரா இல்லை ஃபைவ் ஸ்டார் ஏசி பெட்டரா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ முதல்ல ஏசியில் ஏன் அந்த ஸ்டார் ரேட்டிங் குறிப்பிட்றாங்க, ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னா என்ன? நிறைய பேர் இந்த ஸ்டார் ரேட்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா ஏசியோட பில்டு குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஆட்டோமொபைல்ஸில் இப்போ கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கூடிய அந்த ஸ்டார் ரேட்டிங் வந்து அதோட பில்டு குவாலிட்டியை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான இந்த ஹோம் அப்ளையன்ஸ், எலக்ட்ரிக் ஹோம் அப்ளையன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏசியாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து ஸ்டார் ரேட்டிங் குறிப்பிடுறாங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க அதோட எனர்ஜி எஃபிஷியன்சியை பேஸ் பண்ணி தான் வந்து குறிப்பிடுவாங்க. அதாவது முக்கியமாக வந்து பவர் சேவிங், எந்த அளவுக்கு பவர் சேவிங் பண்ணும் அப்படிங்கிறது ரேட்டிங்ஸை பொறுத்து மாறுபடும். ஸோ இப்போ இந்த த்ரீ ஸ்டார் ஏசி இல்லைன்னா ஃபைவ் ஸ்டார் ஏசி ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா த்ரீ ஸ்டார் ஏசி தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் நம்ம பார்த்துடலாம். ஒரு சேம் பிராண்ட் சேம் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஏசி, அது three star A C five star A C ரெண்டு இது இருக்கக்கூடிய பவர் கன்சப்ஷன் பர் இயருக்கு எவ்வளோ அப்படிங்கிற ஸோ டேட்டா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏசிலேயே வந்து அதோட ரேட்டிங் லேபிள்லேயே வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ நமக்கு முக்கியமாக தேவைப்பட வேண்டியது என்னென்னா, நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு எதில் கம்மியாக கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு பில்லு அதிகமாக வரும் அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த கால்குலேஷன் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டார் ஏசி ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி இருபத்தி ஆறு யூனிட் கன்சியூம் பண்ணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவே அதே பிராண்ட் இருக்கக்கூடிய சேம் சைஸ் இருக்கக்கூடிய ஏசி ஃபைவ் ஸ்டார் ஏசியாக இருந்ததுன்னா அது வருஷத்துக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு யூனிட் கன்சியூம் பண்ணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு நூறு யூனிட் வந்து இதோட டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் இதை நம்ம வந்து நம்ம இபி பில்லு ரேட்டு படி நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் எட்டு ரூபா அப்படிங்கிற ரேட்டு போடுறேன். நம்மளோட இபி அந்த ஸ்லாப் டேபிளில் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து அறுநூறு யூனிட் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எட்டு ரூபா அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த சார்ஜஸை இதில் மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாம். அறுநூத்தி இருபத்தாறு எட்டால் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஐயாயிரத்தி எட்டு ரூபா வரும். வருஷத்துக்கு ஐயாயிரத்தி எட்டு ரூபா நமக்கு ஏசிக்கு பில்லு நம்ம கட்டணும் த்ரீ ஸ்டார் ஏசியாக இருந்ததுன்னா. ஃபைவ் ஸ்டார் ஏசியில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு எட்டால் மல்டிப்ளை பண்ணோம்னா நாலாயிரத்தி இரநூறுவா வரும். இதில் நாலாயிரத்தி இரநூறுவா வரும். இப்போ நம்ம ரெண்டுமே வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஏசியை பொறுத்த வரைக்கும் அதோட வாரண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதோட லைஃப் ஃபைவ் இயர்ஸ்னு நம்ம வச்சுக்கலாம். ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா ஸோ த்ரீ ஸ்டார் ஏசியில் இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பது ரூபா வந்து வரும். ஃபைவ் ஸ்டார் ஏசி அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தோராயிரம் ரூபா வரும் பில்லு. ஸோ இந்த அளவுக்கான பில்லு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா நாலாயிரத்தி நாற்பது ரூபா வரும். அதாவது ஒரு த்ரீ ஸ்டார் ஏசியை விட ஃபைவ் ஸ்டார் ஏசி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அஞ்சு வருஷத்துக்கு நாலாயிரத்தி நாற்பது ரூபா நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரேட்டிங், அந்த டேட்டா படி தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட கால்குலேஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ வேரியபிளாக தான் இருக்கும், ஃபிக்ஸடாக நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. இருந்தாலும் இதை விட நம்ம கம்மியாக தான் பயன்படுத்துவோம். ஸோ இதை அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம எனர்ஜி ரேட்டிங் அவங்க கொடுத்துருக்கூடிய ஏஜி அந்த கன்சப்ஷன் வந்து ஸோ அதே அளவுக்கு தான் பயன்படுத்துவோமா அப்படிங்கிறத பற்றி கால்குலேஷன் படி நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்து. இப்போ நீங்கள் ஒரு த்ரீ ஸ்டார் ஏசி வாங்க போனாலும் இல்லைன்னா ஃபைவ் ஸ்டார் ஏசி வாங்க போனாலும் அது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸும் வந்து சேஞ்சஸ் ஆகும். இப்போ இந்த நான் சொன்ன அதே சேம் பிராண்டு ஒரு சாம்சங் பிராண்டு தான் நான் எக்ஸாம்பிள் எடுத்தேன். இந்த பிராண்டு த்ரீ ஸ்டார் ஏசி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட்டில் போகுது ஒன் டன் ஏசி. அதே ஃபைவ் ஸ்டாரில் வந்து ஒன் டன் ஏசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வரும். ஸோ இப்போ ஆறாயிரம் ரூபா நம்ம எக்ஸஸாக கொடுத்து தான் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஏசி வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம முன்னாடி பார்த்த கால்குலேஷன் படி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஏசி நம்ம வந்து அஞ்சு வருஷம் பயன்படுத்தினோம்னா நாலாயிரத்தி நாற்பது ரூபா நம்ம த்ரீ ஸ்டார் ஏசியை விட நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். ஆனால் இங்கே நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாங்க போகல ஆறாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்க போகிறீங்க. ஸோ இந்த கால்குலேஷன் படி உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும் எது பெஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் நான் த்ரீ ஸ்டார் ஏசி பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஃபைவ் ஸ்டார் ஏசி நம்ம வாங்கவே வேண்டாமா, அப்புறம் ஏன் வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் யூனிட் கன்சப்ஷன் கம்மியாக செலவாகும்னு ஏன் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கலாம். ஃபைவ் ஸ்டார் ஏசி நம்ம பயன்படுத்தலாம், எங்கே நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஏசியை முதல்ல எங்கே பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு தான் த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரா அப்படிங்கிறத செலக்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கமர்ஷியல் யூஸுக்கு நம்ம ஏசி பயன்படுத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் நீங்கள் ஏசி பயன்படுத்த போகிறீங்க. எயிட் ஹவர்ஸ் அந்த ஆஃபீஸ் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறப்போ கண்டினியூஸாக எயிட் ஹவர்ஸ் ஏசி ரன் ஆகும். அந்த மாதிரி இடங்கள்ல ஃபைவ் ஸ்டார் ஏசியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ண போகிறோம். அப்போ அதோட அவுட்புட் நம்ம ஃபைனலாக நமக்கு அந்த எனர்ஜி கன்சம்ஷனுங்கிறது அதிகமாக தான் வரும். அப்போது இதில் சேவிங்ஸ் நம்ம ஏற்படுத்திக்கலாம். இதே நம்ம டொமஸ்டிக் யூசேஜில் பயன்படுத்த போகிறோம் நம்ம வீடுகளில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ ஸ்டாரே போதுமானது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதாவது நம்ம வீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிக டைம் பயன்படுத்த மாட்டோம். ஸோ பொதுவாக கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கிட்டாங்க அப்படின்னா ஸோ அதிகமாக எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்துடும் அப்படிங்கிற பயத்திலேயே கொஞ்ச நேரம் ரன் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனை போட்டுட்டு எல்லாம் தூங்குவாங்க. இது ரியாலிட்டி நடக்கக்கூடிய ஒன்று. அதனால் எங்கே நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, ஏசியோட டன்னு எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது, இப்போ எவ்வளோ டன்னு உள்ள ஏசியை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இருக்கும். முதல்ல ஏசியில் ஏன் டன்னில் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர் இருக்கும். ஏசியை ஏன் டன்னில் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இப்போ ஏசியோட ஒர்க்கிங் என்ன, ஏசி அப்படிங்கிறது ஒரு ரூமில் நம்ம ஏசி வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த ரூம் வந்து கூலாகணும் அப்படின்னா அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஹீட் ஏரை வெளியேற்றணும். ஸோ அந்த வேலையும் தான் ஏசி பண்ணும். ஸோ அப்போ அந்த ரூம்லேருந்து எவ்வளோவான ஹீட் ஏரை வெளியேற்றுதோ அதை தான் டன்னேஜில் குறிப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஒன் டன் ஏசி இருக்குன்னா அது ஒரு மணி நேரத்துக்கு பன்னிரெண்டாயிரம் பிடியூ ஹீட் ஏரை வெளியேற்றுறது தான் ஸோ ஒன் டன் ஏசி அப்படிங்கிறது. இது ஏசியை ஏன் டன்னேஜில் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எவ்வளோ சைஸ் ரூமுக்கு எவ்வளோ அளவான நம்ம டன்னேஜ் உள்ள ஏசியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு up to hundred square feet இருக்கக்கூடிய ஒரு ரூம் இருந்தது, அதுக்கு நீங்கள் ஏசி பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் எயிட் இல்லை zero point seven five tonnage உள்ள ஏசியை பயன்படுத்தலாம். So up to hundred square feet அப்படின்னா பத்துக்கு பத்து ரூமாக இருக்கலாம், அதுதான் நம்ம ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவோம். அதுபோல் பத்துக்கு எட்டு ரூமாக இருந்தால் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவோம். இந்த அளவுக்கு சின்ன ரூம்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் டன்னுக்கு உள்ள கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நம்ம ஒரு ஏசியை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அதிகமாக பயன்படுத்துங்கிற தேவைகள் கிடையாது. அதுவே போதுமான கெப்பாசிட்டி. அதே போல் நம்ம ஒரு ஒன் டன் ஏசியாக இருந்ததுன்னா hundred and fifty square feet வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் டூ டன் ஏசியை பயன்படுத்திக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் டன் ஏசியை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஸ்டாண்டர்டு. இந்த ஸ்டாண்டர்டு படியே நம்ம ஏசி எந்த ரூம் எவ்வளோ சைஸுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அளந்துக்கிட்டு அதுக்கு ஏசியோட டன்னேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஏசியை பொறுத்த வரைக்கும் inverter A C, non inverter A C இப்படி ரெண்டு டைப்பான ஏசி வந்து மார்க்கெட்டில் இருக்கும். இதில் எதை நான் வாங்குறது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த Inverter ac அப்படின்னா என்னென்னா, இன்வெர்டர் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் இதில் வந்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இன்வெர்டர் அப்படின்னா நம்ம வீட்டிலலாம் நம்ம வந்து பவர் பேக்கப்புக்காக இன்வெர்டர் பயன்படுத்துவோம். அதே போல் தான் ஏசிலேயே வந்து இன்வெர்டர் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது முற்றிலும் தவறானது. ஏசியை பொறுத்த வரைக்கும் Inverter ac அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அதில் பயன்படுத்துகிற டெக்னாலஜி இன்வெர்டர் டெக்னாலஜி பயன்படுத்துவாங்க. அதாவது இன்வெர்டர் டெக்னாலஜி அப்படின்னா அந்த ஏசியில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் ஸோ இன்வெர்டர் டெக்னாலஜி படி அதில் வேரியபிள் ஸ்பீடில் ஒர்க் ஆகும். ஸோ அதை தான் வந்து Inverter ac அப்படிங்கிறது. ஸோ நம்ம நான் இன்வெர்டர் ஏசியை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்க டெக்னாலஜி வந்து கன்வென்ஷனல் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஏசியில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸர், ஸோ கம்ப்ரஸர் தான் ஏசிக்கு ஒரு முக்கியமான பார்ட்ஸு. ஸோ அதனால் நான் இன்வெர்டர் ஏசியில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸரில் இருக்கக்கூடிய அந்த கம்ப்ரஸர் மோட்டர் பார்த்தீங்கன்னா ஏசி மோட்டரை பயன்படுத்துவாங்க. இப்போ இதே இன்வெர்டர் ஏசியில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் மோட்டரு பிஎல்டிசி மோட்டர் பயன்படுத்துவாங்க. அதாவது பிஎல்டிசி அப்படின்னா பிரஷ்லெஸ் டிசி மோட்டர். ஸோ அதாவது இந்த brushless D C motor, B L D C motor அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம சீலிங் ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மல் சீலிங் ஃபேன் இருக்குது, அதே போல் பிஎல்டிசி ஃபேன் இருக்குது. அதுதான் வந்து பிரஷ்லெஸ் டிசி மோட்டர்ஸை பயன்படுத்தின ஃபேன்ஸு. ஸோ இந்த பிஎல்டிசி ஃபேனை பொறுத்த வரைக்கும் அதோட பவர் கன்சியூம் அப்படிங்கிறது முப்பது வாட்ஸ் இல்லைன்னா முப்பத்தி மூணு வாட்ஸ் வரைக்கும் எடுக்கும். இதே நார்மல் ஃபேன் பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸ் வரைக்கும் பவர் கன்சியூம் பண்ணும். ஸோ அந்த ஒரு பவர் கன்சப்ஷனுக்காக தான் இந்த இன்வெர்டர் ஏசியில் இன்வெர்டர் டெக்னாலஜி பயன்படுத்தி இந்த பிஎல்டிசி மோட்டர் பயன்படுத்துகிறாங்க. இதனால் நமக்கு பவர் கன்சப்ஷனும் கம்மியாக வந்து கிடைக்கும். Normal A C, non inverter A C பார்த்தீங்கன்னா Inverter ac கம்பேர் பண்ணக்குள்ள அதில் கொஞ்சம் பவர் கன்சப்ஷனுங்க அதிகமாக தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்வெர்டர் ஏசியில் அதோட ஸ்பீடை வந்து ஆட்டோமேட்டிக்காக வேரி ஆகும். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. இது எப்படி வேரி ஆகுது, ஸோ நான் இன்வெர்டர் ஏசிக்கும் இன்வெர்டர் ஏசிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக நான் வந்து Inverter ac வாங்கினா எனக்கு பெஸ்ட்டாக இருக்குமா இல்லை நான் இன்வெர்டர் ac வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்கிரேட் ஆகணும். அதனால நீங்கள் இன்வெர்டர் ஏசியை வாங்குறது உங்களுக்கு பெஸ்ட்டு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஏசியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஸ்டெபிளைசர் பயன்படுத்தலாமா வேணாமா? இப்போ ஸ்டெபிளைசர் ஏசியில் கம்பல்சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துருக்கும். இப்போ ஏசியில் ஸ்டெபிளைசர் கம்பல்சரியாக பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏசிக்கு ஸ்டெபிளைசர் பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இப்போ வரக்கூடிய இந்த லேட்டஸ்ட் இன்வெர்டர் டெக்னாலஜி ஏசிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்பில்டு ஸ்டெபிளைசர் ஆப்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபிளைசர் அப்படிங்கிறது நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்? ஸ்டெபிளைசர் அப்படின்னா வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஏற்படும் போது திடீர்னு ஒரு ஹை வோல்டேஜ் வரும், இல்லைன்னா லோ வோல்டேஜ் வரும்போது ஸோ வோல்டேஜை ஸ்டெபிளைஸ் பண்ணி கொடுக்கும், அதாவது ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். அதாவது உள்பகுதியில் ஒரு ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் என்ன செய்யணும்னா ஹை வோல்டேஜ் வந்ததுன்னா வோல்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணும், லோ வோல்டேஜ் வந்ததுன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தி ஸ்டெபிளைசர் பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போ வரக்கூடிய ஸ்டெபிளைசர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வோல்டேஜ் மானிட்டர் சர்க்யூட்ஸை பயன்படுத்தி அது வந்து ஹை வோல்டேஜ் வந்தது அப்படின்னா ஸோ சர்க்யூட்டை கட் ஆஃப் பண்ணுற மாதிரியும், லோ வோல்டேஜ் வந்தாலும் கட் ஆஃப் பண்ணுற மாதிரியான டெக்னாலஜி உள்ள ஸ்டெபிளைசர் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதே சேம் டெக்னாலஜியை இப்போ புதுசாக வரக்கூடிய ஏசிசிலையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்தந்த பிராண்ட்ஸ்லேயும் வந்து அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நிறைய பேர் வந்து கவனிக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டுக்கு இல்லை ஒரு ஸ்டோருக்கு நம்ம ஏசி வாங்க போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸ்மேனும் இதை பற்றி உங்கள்கிட்ட டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. இது தெரியாததுனாலேயே நம்ம ஏசியை வாங்கிட்டு கூடவே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கி அதுக்கு மொய் எழுதிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரியான நடைமுறைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிராண்டு ஒரு ஏசி இருக்குன்னா சில பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷனும் கொடுத்துருப்பாங்க. சில பிராண்டு ஸ்பெசிஃபிகேஷனில் இன்பில்டு ஸ்டெபிளைசர் ஆப்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான வித்தியாசங்கள் வந்து இருக்கும். ஆனால் மீனிங் எல்லாமே சேம் தான். ஸோ அதனால் ஏசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் ஏசியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெபிளைசர் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாரண்டிலையும் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக எனக்கு ஏற்பட்ட ஒரு சம்பவம் கூட இதை போல ஒரு ஏசி வாங்கியிருந்தேன். அதுலேயே வந்து இந்த மாதிரி ஸ்டெபிளைசர் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டது. ஸோ அது சம்மந்தமாகவும் அந்த ஏசி வந்து வேலை செஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அஞ்சாவதாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ஏசியை பொறுத்த வரைக்கும் த்ரீ இன் ஒன் கன்வெர்டபிள், அது five in one, seven in one அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என்ன இது three in one, five in one, seven in one அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ஏசியில் இருக்கக்கூடிய அந்த கூலிங் ஸ்டேஜஸ் தான் இதை வந்து குறிப்பிடுவாங்க. அதாவது இன்வெர்டர் கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் single inverter, dual inverter, triple inverter அப்படிங்கிற டைப்ஸில் கம்ப்ரஸர் வந்து இருக்குது. ஒவ்வொரு பிராண்டும் அவங்கவுங்க மாறி மாறி இந்த டெக்னாலஜி வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் three in one, five in one, two in one அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது இது வேரியபிள் ஸ்பீடில் ரன் ஆகக்கூடியது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்கள் ரூமில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா சீக்கிரமாக கூலிங் ஆகிறதுக்காக ஹை ஸ்பீடில் ரன் ஆகும். அப்போ வந்து ஹை ஸ்டேஜ் ஸ்பீடில் கூலிங் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அது டெம்பரேச்சர் உங்களுக்கு வந்து ரூமில் குறைய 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 இதோட ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அவுட்புட் கூலிங் கெப்பாசிட்டியும் குறையும். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியது. இந்த டெக்னாலஜியை தான் விடுறாங்க. ஸோ இதனால் இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ஏசி வாங்கணும் அப்படின்னா அது த்ரீ இன் ஒன்று டெக்னாலஜியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவை கூலிங், அது கூலிங் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதை நம்ம பார்த்தே வாங்கிக்கலாம். ஃபைனலாக இந்த விஷயங்கள்லாம் யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பட்ஜெட்டில் நான் ஏசி வாங்க போகிறேன் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த நான் சொன்னக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் நிறைய எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான டெக்னிக்கல் வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.